இன்றைக்கி மாட்டுப்பொங்கல் சா சாப்பாடெல்லாம் செஞ்சு குழம்பு வச்சுருக்குறோம். சிக்கன் மட்டன் மீன் குழம்பு, மீன் வறுத்துருக்குறோம், சிக்கன் வறுத்துருக்குறோம். ஏன்னா பிள்ளைங்கள்லாம் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
டேய் மருமகனே அப்பு, உங்களுக்கு பாய் போட்டு தான் சாப்பாடு வேணுமா? அழகு இங்கே பாருங்க, தம்பி வந்து கேரளாவில், தம்பி பையன் கேரளாவில் இருக்கிறாங்க. பிள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மறந்துட்டு எல்லாருக்குமே வந்து பாய் போட்டு சாப்பாடு வச்சேன். அப்புக்கு வந்து ரெண்டு பேர் பபுளுக்கும், பபுளு வந்து நான் தரையில் உட்காந்துக்கிறதுனால வந்து இவனுக்கும் வந்து தரையில் இலை போட்டுட்டேன். பாய் வேணத்தான்ட்டு பாய் எடுத்து வந்த பிறகு தான் உட்காந்து அடம் பிடிச்சிட்டான்.
ஆ சரி, எதை கேட்குறான் அடுத்தது?
சாப்பாடு வேணுமா?
அடுத்தது என்னடி வேணும்?
சாப்பாடு வேணும்.
ம் என்ன வேணும்?
ம் ம்
சாப்பாடு வேணுமா?
என்ன
என்ன மாப்பிள்ள வேணும்?
எல்லாமே காமிக்கிறான்
என்ன
என்ன மாப்பிள்ள வேணும்?
பப்ளு.
என்ன
சாப்பாடு தான் வேணுமா?
எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
என்ன ஆ
அத்தா சாப்பாடு வேணுமா?
இங்கே பாருங்க, எல்லாமே எடுத்து வச்சாச்சு. சாதம்,
ஏனத்தில் எடுத்து வச்சு தான் காமிச்சேன்.
மீன் குழம்பு, சிக்கன் வறுவல், மீன் வறுவல், மட்டன் குழம்பு
ம்
எல்லாமே இங்கே எடுத்து வச்சுட்டோம். எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ
ம்
ம்
என் நாத்தனார்லாம் வந்து அவங்க பெரியப்பா வீட்டுக்கு போயிட்டு வராங்க. பசங்க எல்லாம் சகாசெல்லாம். இப்போ அவங்களுக்கு வந்து சாப்பாடு வைக்கணும். வாமு தருண் வா.
பிள்ளைங்கெல்லாம் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். தருண் இன்னும் சாப்பிடல, பாப்பா இன்னும் சாப்பிடல. இப்போ நான் தான் சாப்பிட போகிறேன்.
சகாஸ் கை கழுவுறான் இப்போ தான்.
சகாசு இப்போ தான் கை கழுவுது. சரி போய் உட்காருங்க போங்க.
சாப்பிடு.
சின்ன பிள்ளைங்களுக்கு ஏன் இலை?
ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து மட்டன் சிக்கன் இதே மாதிரி வைப்போம். அதனால தான் நான் சமைக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கலை. சமைச்சு முடிச்சுட்டு எல்லாமே குளிச்சுட்டு இப்போ தான் வந்து சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மாமி. இதுதான் எங்களோட மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு சமைச்ச சாப்பாடு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பொங்கல் வந்தாலுமே வந்து மாட்டு பொங்கலுக்கு வந்து வருஷம் வருஷம் வந்து பச்சரிசி ஊற வச்சு பச்சரிசி வந்து அரைச்சி அதில் தான் வந்து கோலம் விடுவோம். காலையில் வந்து வீடு வாசல்லாம் மொழி விடுவோம். ஆனால் கோலம் விட மாட்டோம். சாயந்தரமாக குழப்பி பச்சரிசி மாவில் தான் கோலம் விடுவோம் வீட்டுக்கெல்லாம்.
பாருங்க, மாமி தான் வந்து கோலம் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அரிசி மாவில் வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் மாமி வந்து கோலம் விட்டாங்க. இப்போ வந்து வெளியில் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வீட்டுக்குள்ளே விட்ட கோலத்தெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து உள்ளே விட்டுருக்குறாங்க. இது சாமி ரூம். இப்போ வெளில வாசப்படியில் விட போகிறாங்க.
நான் அந்த சைடெலாம் வந்து அந்த சைடெலாம் வந்து கூட்டிகிட்டேன் வெளி பக்கமெல்லாம். இப்போ இந்த சைடு வந்து கூட்டிகிட்டு தண்ணி தெளிக்கணும். கொஞ்சம் பில்லாக இருந்தது, அதெல்லாம் வந்து செதுக்கணும். இப்போ செதுக்கிட்டு அந்த சைடு வெளி பக்கம் வந்து கோலம் விடுவோம். மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து இதே போல் தான் கோலம் விடுவோம். இது சும்மா எனக்கு தெரிஞ்ச கோலத்தை விட்ருக்குறேன். மாமி அங்கே சூப்பராக விட்டுருப்பாங்க. கோலம் விட்டுட்டாங்க. இந்த கட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா செவுத்து ஓரத்துலலாம் வந்து அரிசி மாவில் தான் வந்து கோலம் விட்டுருக்குறாங்க.